வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. ஒவ்வொரு நாட்டுடைய பொருளாதாரம் எடுத்தீங்கன்னா, ஜிடிபி அதனுடைய மொத்த அஹ், பொருளாதார மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா பல்வேறு வகையான துறைகள் இருக்குங்க. அதில் முக்கியமாக மூன்று வகையாக பிரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரீஸ், அதாவது தொழிற்சாலைகள் உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள். அதற்கு அடுத்தபடியாக சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ், சர்வீஸ் சேவை அஹ், கொடுக்கும் நிறுவனங்கள், வங்கி ஆகட்டும், இன்சூரன்ஸு, சாஃப்ட்வேர், இந்த மாதிரி நிறு அஹ், சேவைகள். மூன்றாவது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது அக்ரிகல்ச்சர், விவசாயம். இந்த மூன்றும் எவ்வளவு ஒவ்வொரு நாட்டில் ஜிடிபி கான்ட்ரிபியூட்ங்கிறது ஒரு சார்ட் கொடுத்துருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட பதினெட்டு புள்ளி எட்டு சதவீதம் தான் விவசாயத்திலேருந்து வருது. ஆனால் மற்றது பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் அக்ரிகல்ச்சரை தாண்டி இன்னைக்கு மேனுஃபேக்சரிங்கும் சர்வீசஸ் கான்ட்ரிபியூஷன் அதிகமாயிட்டு வருது. சர்வீசஸ் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீதம் கான்ட்ரிபியூஷனுக்கு வந்துட்டாங்க. வெளிநாட்டில் இருக்க பல நாடுகளும் இப்படி தான் இருக்குது. இதில் இதனால ஜிடிபி உயர்ந்தா கூட ஒரு வருத்தமான விஷயம் அல்லது ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அக்ரிகல்ச்சர் செக்டரோட கான்ட்ரிபியூஷன் எல்லா நாடுகளுமே குறைஞ்சிட்டு வருது. ஆனால் அக்ரிகல்ச்சர் இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. ஸோ அக்ரிகல்ச்சர் ஏரியாவில் ஒரு பெரிய வளர்ச்சி இருக்குங்கிறது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.